மற்றும் ஒரு அண்மை செய்தி, அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான பொதுநல வழக்கானது தற்போது விசாரணைக்கு வந்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். வழக்கறிஞர் ஜெகநாத் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக பொதுநல வழக்கானது விசாரணைக்கு வந்திருக்கிறது. வழக்கின் விவரங்கள் என்ன, என்னென்ன வாதங்கள் வைக்கப்பட்டது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். திராவிட கழகம் சார்பில் கடந்த எட்டாம் தேதி நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அமைச்சர் பொன்முடி சைவம் மற்றும் வைணவம் குறித்தும் பெண்கள் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருந்தார். இதற்கு பல தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் கட்சி பொறுப்பிலிருந்து அமைச்சர் பொன்முடி நீக்கம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க கோரி வழக்கறிஞர் ஜெகநாத் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அதில் மக்கள் பிரதிநிதி என்ற முறையில் அமைச்சர் பொன்முடியின் பேச்சு அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என்று அவர் கூறியிருக்கிறார். பொன்முடியின் பேச்சு கருத்து சுதந்திரத்தின் கீழ் வராது எனவும் குறிப்பிட்ட மதத்தை பற்றி அவதூறாக பேசுவது என்பது கருத்து சுதந்திரம் அல்ல எனவும் அந்த மனுவில் கூறப்பட்டிருக்கிறது. மக்கள் பிரதிநிதி என்ற அடிப்படையில் அனைத்து மக்களையும் பாதுகாக்கும் பொறுப்பு பொன்முடிக்கு உள்ளதாகவும் அந்த மனுவில் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் அமைச்சர் பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார்கள் அளித்தும் காவல்துறை இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் மனுவில் குற்றச்சாட்டானது வைக்கப்பட்டுள்ளது. பதவி பிரமாணத்தை மீறி செயல்பட்ட அமைச்சர் பொன்முடியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என அந்த மனுவில் கோரிக்கையானது வைக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவானது விரைவில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணைக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி.